2025 ஆண்டிற்கான 139 பத்ம விருதுகளை வழங்க குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்துள்ளார். 7 பேருக்கு பத்ம விபூஷன் விருதும், 19 பேருக்கு பத்ம பூஷன் விருதும், 113 பேருக்கு பத்மஸ்ரீ விருதுகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. விருது பெற்றவர்களில் 23 பேர் பெண்கள். தமிழ்நாட்டை சேர்ந்த திரு நல்லி குப்புசாமி செட்டிக்கு வர்த்தகம் மற்றும் தொழில்துறை பிரிவிலும், திரு ஏ. அஜித்குமார், திருமதி சோபனா சந்திரகுமார் ஆகியோருக்கு கலை பிரிவிலும் பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. கலைக்கான பத்மஸ்ரீ விருது தமிழ்நாட்டை சேர்ந்த திரு புரிசை கண்ணப்ப சம்பந்தம், திரு குருவாயூர் துரை, திரு ராதாகிருஷ்ணன் தேவா சேனாபதி, திரு வேலு ஆசான், புதுச்சேரியை சேர்ந்த திரு பி. தட்சிணாமூர்த்தி ஆகியோருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இலக்கியம், கல்வி, இதழியல் பிரிவில் திரு லக்ஷ்மிபதி ராமசுப்பையர், சமையல் பிரிவில் திரு கே. தாமோதரன், அறிவியல் மற்றும் பொறியியல் பிரிவில் திரு எம். டி. ஸ்ரீனிவாசன், விளையாட்டுகள் பிரிவில் திரு ஆர். அஸ்வின், வர்த்தகம் மற்றும் தொழில்துறை பிரிவில் திரு ஆர். ஜி. சந்திரமோகன், இலக்கியம் மற்றும் கல்வி பிரிவில் திரு சீனி விஸ்வநாதன் ஆகியோருக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Maha's Mega Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.